அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது பதிவில் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பரிகார முறை தான் இது. இது எது எதுக்கு வந்து சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது 9 தெய்வத்தை சார்ந்தது, 9 நவகிரகத்தோட பரிகாரம் தான் இது. வாழ்க்கையில் பூசாரி வந்து தான் என் வீட்டில் யாகம் பண்ணாதான் நான் எங்கள் வீட்டில் ஜெயிப்போம், இல்லைன்னா நாங்கள் ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு முக்கியமாக நல்லதே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வாழுற வீட்டில் நீங்கள் சொன்னாவே கடவுள் வரமாட்டாங்கன்னா இன்னொருத்தன் சொன்னால் தான் கடவுள் வருவாங்க அப்படின்னு நம்புகிறவங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பலனளிக்கும். ஏன்னா உங்கள் கடவுள் உங்கள் கையில், நீங்கள் கூப்பிட்டாதான் வந்தால் தான் அது உங்கள் கடவுள். யாகம் எதுக்கு பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கிற மூலிகை பொருள்லாம் அதில் போடும்போது புத்துணர்ச்சியாக இத்தனை நாள் இருக்கும், அந்த வீடு இருக்கும். அவன் மந்திரத்தை சொன்னதுனால கடவுள் வந்துட்டாங்க, எனக்கு அபிவிருத்தி வந்துடுச்சு அப்படிலான்றதெல்லாம் சும்மா. அப்போ நீங்களும் மூலிகை சாம்பிராணிலாம் ஏற்றாமல் இருக்கணும் வீட்டில். யாரோ ஒருத்தர் பரிகாரம் சொல்லும்போது நீங்கள் இந்த சாம்பிராணி ஏற்றுங்க, உங்கள் வீட்டில் சுபிஷம் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த வீட்டில் இருக்கிற துர்தேவதைங்கள்லாம் வெளியே போயிடுவாங்க. 9 நவகிரகத்துக்கு மேலே வேறு யாரும் இல்லைன்றது முன்னாடி ஒரு பதிவில் விளக்கி இருப்பேன். அப்படி சொன்னதுக்கும் இது வந்து நல்வழி தான் உங்களுக்கு சொல்கிறது. நீங்கள் போய் எங்கே போய் கற்றுக்கோங்க, ஏமாந்துருங்க அப்படின்லாம் சொல்ல, உங்களுக்கும் நல்ல நாலேஜெலாம் இருக்கும், நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏதோ ஒரு மந்திரத்தை கோயிலில் போகும்போது சொல்லினே வருவீங்க 108 வாட்டி, அப்போ உங்களுக்கு சாத்தியமாகும்ல. அதே மாதிரி தான் ஒரு ஒரு கடவுள் இத்தனை வருஷம் உங்களுக்கு வனம் வருவாங்க, வனவாசம் மாதிரி அது. அதான் தசாபுத்தி. தசாபுத்தியோட காரணமே அதுதான். அவங்க கூட மிங்கிள் ஆகிற கடவுள்லாம் இந்த 9 பேர் தான் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருப்பாங்க. ஆகுறவங்களும் ஆகாதவங்களும் அந்த 9 பேருக்குள்ளே தான் அந்த தசாபுத்தியில் கலந்து கலந்து வருவாங்க. இதுவும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து எங்கே போயிட்டு செலவு பண்ணிவிட்டு என் கையில் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு என்ன விளக்கத்தை கொடுக்க முடியும்? அவனை கேட்க மாட்டீங்க, நான் ஏமாந்துட்டேன், எனக்கு இன்னும் சரி வரல, பித்து பிடிச்ச மாதிரி இருக்குது. ஒரு ஜாதகத்தை பார்க்காம யாருக்கும் எதுவுமே செய்ய முடியாது. வாயிலேயே வடை சுடுறது நடக்காத ஒரு விஷயம். தொழில் அபிவிருத்திக்கு வரல, தொழில் சரங்கிடுச்சு. கட்டுனா தெரியுமா? கட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது நவகிரகத்தோடது. கட்டுனா தடை, எந்த காரியமுமே விளங்காமல் இருக்கிறதுக்கு தடை. இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது உங்களுக்கு 9 தெய்வங்களும் உங்களுக்கு அருள் புரிவாங்க. இது வீட்லேயே பண்ணலாம்.
48 நாள்ன்றது ஒரு மண்டலம், வாழ்க்கைன்றது 120 வருஷம். அதில் ஏற்கனவே நான் கால்குலேஷன் போட்டு கொடுத்துருப்பேன், உங்களுக்கு கணக்கு போட்டு கொடுத்துருப்பேன். தசாபுத்தியில் பாருங்கள், 120 வருஷம். 120 வருஷம் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த 9 பேரை பிடிச்சாதான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஊரார் பேச்சை கேட்டிங்கன்னா போக வேண்டியது தான், அவன் சொல்லிட்டு போவான். நரம்பு இல்லாத நாக்கில் வந்து நரம்பு இல்லாத நாக்குக்கு எது வேணால் சொல்லலாம். நான் கட்டணம் கேட்பேன். எதுக்கு கேட்பேன்னா வெறும் வாயிலே முழம் போடக்கூடாது. நான் உங்களுக்கு குருவாக இருந்து சொல்ல போகிறேன். செய்வினை சாப்பிட்டாங்க என்ன வேணால் பண்ணிவிட்டு எது வேணால் நடக்கலை அப்படின்ட்டு ஏன் இவ்வளோ டஃப்பாக பேசுகிறேன்னா கேட்குற நான் தான் வீடியோலேயே தெளிவாக சொல்கிறேன். கடவுளே நேராக வந்து உங்களுக்கு சொல்லுவாங்களா? யார் மூலியமானா சொல்லுவாங்க. நான் தான் கடவுள்னு சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் என்னோடய அனுபவ விஷயங்கள் தான் நம்ம சொல்கிறது, புரியுதுங்களா? அனுபவ பாடம் தான் இது. இதெல்லாம் வந்து என் மாணவங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறது, என் கையில் பயிற்சி எடுக்கிறவங்களுக்கு கொடுக்குற பரிகாரம் இது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விநாயகர் தான் அப்பனே. விநாயகருக்கு மேலே வேறு எந்த அப்பனும் கிடையாது. சும்மா சொல்லிக்கலாம் உத்திஷ்ட கணபதி அப்படின்ட்டு. அவரும் கணபதி தானே. எத்தனை விநாயகர் இருந்தாலும் ஆனால் கணபதி தான். அவர் இல்லாமல் வேறு எதுவுமே கிடையாது. நிர்வாணமாக இருந்தால் அது உத்திஷ்ட கணபதி, அம்மாவோட மேலே உட்கார வச்சுக்கின்னு, ஓகேங்களா? விநாயகரை நம்ம எப்படி வேணால் வணங்கலாம். யோனி தான் விநாயகரோட மூலமே, மூல கடவுளே அவர் தான். இது விளக்குறேன், எதுக்கு சொல்கிறேன்னா எப்படி தான் நீங்கள் நம்புவீங்கன்றதோட எங்கேயோ போயிட்டு தொலைச்சிடுறீங்க. இங்கே வந்து வந்து பாவ மன்னிப்பு கேட்குற மாதிரி வாழ்க்கை வந்து பாவ மன்னிப்பு கொடுக்குற இடம் கிடையாது. உங்களுக்கும் சரி எனக்கும் சரி. இருக்கிற வரைக்கும் வாழ போகிறோம், மீதியெல்லாம் விட்டு போக போகிறோங்க. இந்த பரிகாரம் பண்ணால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். குடும்பத்தை 4 பேர் சிரிக்கிற மாதிரி ஏற்படுத்திக்க கூடாது. இந்த பரிகாரம் அற்புதமாக வேலை செய்யும், வீட்டிலேயே பண்ணலாம். 9 நவகிரகத்தோட மூல மந்திரம் இது. வீடியோவில் ஃபுல்லாக காட்டலீங்களே அப்படின்ட்டு நான் தான் இந்த பதிவில் என்ன சொல்கிறேன், தேவைன்றவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இதுக்கு கட்டணம் உண்டு. இந்த ஒரு பரிகாரம் பண்ணால் 9 பேர் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் சரி நல்வழி காட்டுவாங்க. 9 பேரை 9 நாள் நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிய வரும். 48 நாள் இதோட பூஜை. விநாயகரும் வசிய மந்திரம். இதை பாருங்கள், ஷார்ட்டாக காமிக்கிறேன் பாருங்கள். விநாயகர்த்த வசிய மந்திரம், ஓகேங்களா? இது 9 நவகிரகத்தோட பீஜ மந்திரம்லாம் இருக்கும், ஓகேங்களா? இது வந்து என்னோட நான் கற்றுக் கொடுக்குற பாடம். ஃபுல்லாகவே தெரியலையே, ஃபுல்லாக தெரியறதுக்கு நான் போடல, இது என்னோட பாடம். விருப்பம் இருக்கிறவங்க கேட்டவங்களுக்கு இதுக்கு கட்டணம் உண்டு.
எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 1001 ரூபாய் கட்டணும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா இதோட விளக்கம் வீட்லேயே பண்ணலாம். நீங்கள் மனசளவில் கடவுளை வணங்கினா போதும், இந்த மந்திரத்தை ஜபிச்சா போதும். தவிர ஊரெல்லாம் ஊர் கூட்டிலாம் மந்திரத்தை சொல்லணும்லாம் அவசியம்லாம் கிடையாது. எல்லாருமே முட்டாள் ஆக்கிறதுக்கு வழி சொல்லலாம். நான் உங்களை கன்வின்ஸ் பண்ணி மயங்கி ஓஹோன்னு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இந்த மாதிரி பதிவெல்லாம் போடல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்றதுக்கு தான் போடுறேன். வாயிறது நல்லா வாழ்ந்தால் போதும். ஃபோன் காலில் கேட்குறது வந்து தப்பு கிடையாது. எதுக்கு கேட்குறோன்றது தான், புரியுதுங்களா? ஜெயிக்கிறதுக்கு தான் எல்லாருக்குமே வழியை தவிர தோக்கிறதுக்கு வழி கிடையாது. இந்த மாதிரி வந்து ஏன்னா சில பேருக்கு தசா புத்தினா என்னன்னே தெரியாமலாம் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. 9 பேரோட மந்திரத்தை சொல்லாமல் இந்த மாதிரி பீஜா மந்திரம் இருக்கும் 9 பேருது, ஓகேங்களா? 9 தெய்வத்துக்கும் ஒரு ஒரு மந்திரம் வரும், பீஜ மந்திரம். இந்த மாதிரி சொல்லும்போது மெயின் சாவி, மெயின் பாக்ஸ் மாதிரி இது. விநாயகத்தை வசியம் பண்ணலாம். விநாயகரை வணங்கிட்டு இந்த 9 பேரை கூடும்போது அற்புதமாக வேலை செய்யும். புத்திசாலி யாருமே கிடையாது வாழ்க்கையில். வாழ்க்கை திருப்பி திருப்பி என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், தொலைச்சவங்க தான் அதிகம். பக்கத்திலே கடவுள் இருப்பாங்க, அவங்க வணங்க மாட்டாங்க, எங்கேயோ இருந்து வணங்கிட்டு போவாங்க. அவங்க சொல்லுவாங்க, உன் வீட்டுக்கிட்ட தான் வந்து நான் அந்த சாமியை தான் வணங்கினேன் அப்படின்வாங்க. என்றைக்கோ ஒரு நாள் நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு. அது பலிக்கமான்னு கேட்டிங்கன்னா பலிக்காது. ஜாதகம் பார்க்குறவங்களுக்கே பலிக்கமான்னு கேட்டிங்கன்னா ஜாதகம் பார்க்குறவங்களுக்கே பலிக்காது. அவன் ஜாதகம் அவனுக்கு பலிக்காது. அவன் சொல்லினே வரணும் அந்த 9 பேரை. அப்போ தான் அந்த 9 பேர் எப்படி சொல்லலாம்? வாயால் சொல்லலாமா? எல்லோரும் வாயால் தான் சொல்லுவாங்க. மனசார சொல்லணும். ஆண்டவா நீ தான்ட்டு அவருக்கும் டைம் ஒதுக்கணும். ஒதுக்குனா மட்டும்தான் கடவுளுக்கு தொழிலில் சாதிக்கணும், எல்லாத்துலேயுமே வெற்றி பெறணும்னா இந்த 9 பேர் இல்லாமல் ஒரு விஷயமும் நடக்காது. 9 பேர் தான் ஆட்டி படைப்பாங்க. அந்த காலத்தில் நவகர நாயகிரின்னு ஒரு படம் ஒன்று எடுத்தாங்க, அதெல்லாம் போய் பாருங்கள். கடவுளை வணங்கினே இருக்கிறவனுக்கு கூட கஷ்டம் வரும். கஷ்டம் வராதவன் எவனுமே இருக்க மாட்டான். இவங்களை வழிபடும் போது உங்களுக்கு அந்த கஷ்டம் போகும், செல்வ செழிப்பு கிடைக்கும். நான் பேசுகிற வார்த்தை வந்து உங்களுக்கு தவறாக நினச்சிங்கன்னா மன்னிக்க வேண்டும். எதுக்கு இந்த மன்னிப்பு கேட்குறேன்னா, நீங்கள் கரெக்டாக இல்லாமல் இருந்தால் எல்லாருமே உங்களை முட்டாள் ஆக்கினே இருப்பாங்கன்றதுனால தான். 10 பைசா செலவு பண்ணாமல் சாமியவே பார்க்க முடியாது. இது என் தொழில், என்னோடய தொழில் இது. நான் ஓப்பனாக சொல்கிறேன்ல, இது தொழில். இப்போ நான் தான் குருவாக இருந்து உங்களுக்கு தீர்ச்ச மாதிரி உங்களுக்கு நான் உபாசனம் பண்ண போகிறேன், உங்களை வழி நடத்த போகிறேன். இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணலாம், ஆணும் பண்ணலாம் பெண்ணும் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வந்து எப்படி இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முயற்சி பண்ணி பாருங்கள். நான் தான் சொல்லிட்டேன்ல, வீட்டில் ஒரு யாகம் பண்ணுறதுக்கு 20,000 ரூபா 30,000 ரூபா ஒரு ஐயர் ஒரு லிஸ்ட்டு ஒன்று போட்டு தருவான். கடைசியில் அந்த சாப்பாடெல்லாம் அரிசியெல்லாம் எடுத்துன்னு போயிடுவான், ஒன்றுத்தையும் விட மாட்டான். அவன் காலில் வந்து விழுவீங்க, வாங்கி கொடுத்த வரத்தை பிடுங்கின்னு போயிடுவான் அவன். இது தெரியுமா யாருங்கன்னா? தெரியவே தெரியாது. ஐயருங்களை குற்றம் சொல்ல, அவன் பழப்பு அவனுக்கு. நீங்கள் சொன்னாவே கடவுள் வருவாங்க. உங்களோட மனசில் வந்து நீங்கள் தெய்வத்தை வணங்குனா வருவாங்க. 27 நட்சத்திரத்துக்கும் இது சாத்தியமாகும். வளர்பிறையில் பிறந்தாலும் சரி, தேய்பிறையில் பிறந்தாலும் சரி, அது என்ன பச்சையாக இருந்தாலும் சரி, தடைக்கு மேலே தடை உழுது, அடி மேலே அடி உழுது வாழ்க்கையில். எல்லாமே கணவன் மனைவி சண்டை, என்னென்ன விஷயம் உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஒரு பூஜை வழி நடத்தும். ஒரே ஒரு விஷயம், இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இது வந்து யாருக்கும் சொல்லக்கூடாது. இந்த பூஜை நான் இது பண்ணி தான் இப்படி வாழ்க்கையில் முன்னேறினேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சொன்னீங்கன்னா அந்த பூஜை உங்களுக்கு பலிக்காது. ஓகேங்களா? இது வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். தீட்டு நேரத்தில் மட்டும் விட்டுடலாம். இது வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு 3 நாள், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு 5 நாள் தீட்டு. அதுக்கப்புறம் கவுண்ட் பண்ணலாம். இது ரெகுலராகவும் பண்ணலாம். ஓகேங்களா? இயற்கை, அந்த தீட்டெல்லாம் இயற்கை. மனுஷங்க தான் வந்து அதுக்கு ஒரு சாக்கெல்லாம் சொல்லுவாங்க. இயற்கை. என் அம்மா சோட்டானிக்கு பகவதி, எங்கள் அம்மா கூட தாய்க்கு இயற்கையாக வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து துச்சமாக பேசக்கூடாது. அது மாதிரி யார் வேணால் மனசார கடவுளை கும்பிடலாம். எந்த மந்திரத்துக்கும் தீட்டு கிடையாது. மனுஷங்க சொல்கிறது தான் தீட்டு. உள்ளத்தில் கடவுள் கொடுத்த மூச்சு காற்று அதுவும் கடவுள் தான். அப்போது வணங்கும் போது அந்த மூச்சு காற்றுல தான் நம்ம மனசார தான் நம்ம தெய்வத்தை வணங்க போகிறோம். அந்த மாதிரி வணங்கினா உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும், எதுலேயுமே தோக்க மாட்டீங்க, முடக்கும் ஃபஸ்ட்டு விழாது இந்த 9 பேரை வணங்கும் போது. நான் ரொம்ப லாங்காக போட்டிருப்பேன் வீடியோவை, கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. பயன் அடிச்சதுன்னா பலன் அடிங்க. இல்லை செவடங்காதில் சங்கு ஊதுற கணக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே நினச்சின்னு போங்க. எதுதான் உண்மைன்னு நீங்கள் நம்ப போகுது அன்னைக்கு உங்களுக்கு கடவுளே வழி காட்டணும். கடவுளே இறங்கி வந்து உங்களுக்கு நல் வழி காட்டுவாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.